சொல்லுங்க ஐயா.
ஒரு கேள்வி ஐயா. நான் வந்து இந்த உங்களோட தொடர் விளக்கத்துல வந்து இப்ப புதுசா சேர்ந்திருக்கேன்.
ஆ
இந்த தந்திராயணம், யந்திராயணம், ஆஹ் ஆஹ் ஆமா, அது அது மூன்றோட விளக்கத்தை கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
ஆ ஐயா நல்லது. மந்திராயணம் ஐயா, இது ஒரு அருமையான இது, ரொம்ப ஆழம். ஆனா இன்றைக்கு நான் இந்த நிலையில இப்போது அதை விளக்குவது, ஆஹ் அதாவது எளிமையாக சொன்னோம்னா மந்திரங்கள் அப்படின்றது மூல வைப்ரேஷன் அப்படின்ற, அதாவது அசை அதிர்வுகள், அதிர்வலைவுகள். இதை பற்றி நான் விரிவான ஒரு பதிவு செய்யவிருக்கின்றேன். அது தமிழர்களுடைய சயின்ஸ், அறிவியல் இந்த மூன்றுல தான் இருக்கு. இந்த மூன்றை தமிழர்கள் நன்றாக புரிந்து கொண்டாலே ஒட்டுமொத்த இன்னைக்கு இருக்கக்கூடிய பிசிக்ஸ் வேர்ல்டு, இன்னைக்கு இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி வேர்ல்டு, இன்னைக்கு இருக்கக்கூடிய பயாலஜிக்கல் வேர்ல்டு, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனையும் உள்ளடக்கக்கூடிய ஆற்றல் இந்த மூணுக்கு தான் உண்டு. இந்த மூணை வைத்துக்கொண்டு உலகத்தில் உள்ள எல்லா உண்மைகளையும் விளக்கி விடலாம். ரொம்ப வியப்பாக இருக்கும். இது இது வந்து தமிழர்கள் வந்து அப்படியே கண்டும் காணாதது போல அப்படி போயிட்டாங்க. அப்படியே இது என்னமோ அப்படின்ற மாதிரி. அதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இதுக்கு என்ன பின்னடைவுகள் அப்படின்னா தமிழர்கள் எல்லா நிலைகள்லையும் அந்த பெரும் மூலத்தை விட்டுட்டாங்க. அப்ப ஏன்னா நமது முன்னோர்கள் செய்த அந்த பெரும் பேர் உழைப்பு நம்மிடையே இல்லாமல் போனதுதான் இன்றைக்குள்ள இதுக்குள்ள ஒரு பின்னடைவு. அப்ப ஆகவே இதை நாம் என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, ஆஹ் அதாவது தமிழர்களுடைய அந்த மந்திராயணம் என்பது மூல அதிர்வுகளின் உலக மூல அதிர்வுகள் இருக்குது, வைப்ரேஷனல் சயின்ஸ் அப்படின்னு நம்ம எளிதா சொல்லி முடிச்சிடலாம். தந்திராயணா அப்படின்னு யந்திராயணம் என்பது ஜொமெட்ரிக்கல் வேர்ல்ட் அப்படின்னு எளிதா முடிச்சிடுறேன். ஏன்னா அது உள்ளுக்கு ரொம்ப டெப்த் சயின்சஸ் இருக்கு. ஆஹ் இன்னைக்கு பார்க்கக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை வடிவாக்கங்கள், உருவ நிலைகள் அத்தனையும் எவ்வாறு அமைக்கப்படுகின்றன. இப்ப நான் பாத்தீங்கன்னா ஒரு அழகான யந்திராயணத்தை உங்களுக்கு செஞ்சு காட்டின பாருங்க, எப்படி மாடல் அப்படியே ஒரு தமிழையே உள்ள கொண்டு வந்து கொஞ்ச நேரத்துல மாடல் பண்றாங்க பாருங்க. It's a modelling, அதாவது கட்டமைவு, அந்த வடிவு அமைப்பு எப்படி அமைக்கப்பட வேண்டும் அப்படின்ற அந்த கட்டமைவு it's a model by itself அப்படின்னு சொல்றோம். அப்படியே கட்டமைக்கிறாங்க பாருங்க. தந்திராயணம் தான் உலகத்துல இதுவரைக்கும் தமிழர்கள் செய்யற அந்த ஒரு பெரும் புரட்சி இருக்கு. இந்த தந்திராயணம் அப்படின்றது. தந்திரம் எப்படின்னா ஏதோ ஒன்று அப்படி சீக்கிரட்லாம் இல்ல, அது வந்து the state of valency அப்படின்னா, அதாவது என்ன நடக்குது அப்படின்னா அந்த ஒரு ஒரு அதாவது தான பயிற்சி, மந்திரம் என்பது தானங்கள் அப்படின்ற ஒரு பெரும் நுட்பத்தை வந்து திருமூலர் விளக்குவார். இதெல்லாம் வந்து தமிழர்கள் வந்து ஒவ்வொரு நிலையிலையும் தான பயிற்சிகள் இருக்கு. அதாவது இடம், அதாவது ஒரு ஒரு நிலையில் தன்னுடைய பெயர்வுகள் எப்படி நடக்குது, இது வந்து தந்திராயணம், the secret. இன்னைக்கு இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரியில இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அதாவது வேதியியல் நாம பேசக்கூடிய அத்தனை உண்மைகளும் அது உள்ளுக்கு அடக்கமாகி நிக்கிறத பார்க்கும்போது வியப்பாக இருக்கும்.
இதையெல்லாம் என்னுடைய நூல்ல நான் தந்திருக்கேன். ஆனா அதனுடைய விரிவு எல்லாருக்கும் சொல்றாங்க, அது புரியறதுக்கு கஷ்டமாக இருக்கு, அது ரொம்ப கடினமாக இருக்கு. ஏன்னா தமிழ் வந்து ஏன்னா தமிழ் அறிவியல் பயிற்சி தமிழ் அறிவியல் பயிற்சி நமக்கு மிக குறைவாக இருக்கு. தமிழ் அறிவியல் பயிற்சிகள், ஏன்னா பயிற்சின்னு இல்லை, நமக்கு அந்த அறிவியல் இருக்கு, அந்த அறிவியலை தொடர் நிலையில விட்டுட்டோம், அப்படியே இலக்கியத்தோடையே வந்துட்டோம். இந்த மொழி அப்படின்னு சொல்லி இலக்கியம் மொழி இதோடு அப்படியே ஒன்றி மற்ற உண்மைகள் எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏரணம் மொழி, அந்த ஏரணங்கள் இப்ப இப்ப அருணந்தி சிவாச்சாரியார் பண்ண அந்த ஏரணம், ஏரணம்னா லாஜிக் பாருங்க, அந்த ரிக்ரஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படியே அவ்வளவு ஒரு ஒரு ஆழ்நிலை அந்த லாஜிக் சிஸ்டம்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தகர்ந்து போய் ஆஹ் அப்படியே வந்தவங்க எல்லாம் அப்படியே ஒப்பு வச்சு ஒப்பு வச்சு ஒப்பு வச்சு, அப்ப இவர் சொன்னார் இவர் சொன்னார் இவர் சொன்னார், அதான் அந்த எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்றது பண்ணாம அப்படியே அதை கேள்வி கேட்காம அதை மெய்யறிவா மாத்தாம அப்படியே ஆஹ் இவர் சொல்லிட்டார் நான் கேட்கிறேன், இவர் சொல்லிட்டார் நான் கேட்கிறேன், இந்த நூல்ல எழுதப்பட்டுருச்சு நான் சொல்றேன் அப்படின்ற அந்த மாதிரி சிந்தனையிலேயே வளர்ந்து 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 அன்னைக்கு இருந்த அந்த புரட்சி வாழ்க்கை முறை, மெய் பொருள் தேடும் திறன் அப்படின்ற அந்த கருத்து நம்மளுடைய திருமூலராக இருக்கட்டும், திருக்குறளாக இருக்கட்டும், தொல்காப்பியமாக இருக்கட்டும், இவை யாவும் மெய்ப்பொருள் காண சொல்லுது நம்ம. அது நம்மளுடைய நாயன்மார்களே மெய்ப்பொருள் தேட சொல்றாங்க, அவங்க தேட சொல்றாங்க. அவங்க எல்லாம் வந்து புக்கை படிக்கல, அதான் நூலறிவு பேசி நுழைவில்லாதார் திரிக காரைக்கால் அம்மையார் பேசுறாங்க. ஐயா நீ என்ன நூல்ல போய் என்னப்பா தேடிட்டு இருக்க அப்படின்றாங்க. உலகத்தை பார், உலகத்தை படிக்க முடியலையா, உலகத்தை கண்டு உலகத்தினுடைய உண்மைகளை அங்கே இறைவன் உன்னோடு பேசுகின்றான், அந்த உண்மையினை தெரிந்து கொள். சயின்டிபிக் என்கொயரி, சயின்டிபிக் இன்வெஸ்டிகேஷன் எங்க போனுச்சு? ஏன் வந்து உலகத்தை ஆய்வு செய்கின்ற அந்த மரபு எங்கே போனது நம்மளிடையே? இன்னைக்கு எங்க தமிழர்களிடையே சயின்ஸ் வளர்க்கிறது? அன்னைக்கு கப்பல் கப்பி கப்பல் கட்டி ஓடிய தமிழன் இன்னைக்கு கப்பல் கட்டுவது எப்படின்னு கேக்குறாங்க, தெரியல. நூல்கள் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரி. அப்போ அப்படி ஓடிய காலகட்டத்திற்கும் இன்றைக்கும் நமக்கும் என்ன வேற்றுமைகள் என்ன, நம்ம அப்படியே சோம்பிட்டோம். அவங்க நம்மளுடைய முன்னோர்கள் பார்ந்த அந்த வாழ்க்கை முறையை இன்னைக்கு பேசி பேசி ஒரு தற்புகழ்ச்சி பெற்று அப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுதான் நம்மளுடைய இயலாமை. அப்போ அந்த தற்புகழ்ச்சியிலிருந்து வெளியே வரணும். தமிழர்கள் வெளியே வந்தால் தமிழர்களுடைய அந்த மாண்பினை பேசுவது மட்டுமல்ல, நான் தமிழன் என்ற அந்த உணர்ச்சி சும்மா ஒரு எழுச்சியெல்லாம் வந்து சும்மா பேச்சு இல்லை, அது அப்படியே செயல் நிலையில வந்து அப்படியே நமக்கு உள்வாங்குற அந்த ஆற்றலை நமக்கு தந்துவிடும். அப்போ ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் வந்து தெளிவாக எடுத்து வருவோம். இன்னைக்கு பேசக்கூடிய அந்த நாத்திகம் இதெல்லாத்தையும் முற்றாக ஒழித்து கட்ட முடியும். இன்னைக்கு அப்படியே எல்லாமே வீழ்ச்சிகளுக்கு கொண்டு போகுது. கண்டதையும் குழப்பி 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 தமிழ்நாடே குழப்பத்துல போயிருச்சு.
எல்லா நிலைகள்லயும் குழப்பம், எது எடுத்தாலும் குழப்பம், எது பேசினாலும் குழப்பம், எது செஞ்சாலும் குழப்பம். அப்படி போயிட்டாங்க, அப்படி கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா குழப்பிட்டாங்க மனிதர்களை வந்து ஒரு செயல் நிலையில ஒரு தெளிவு இல்லாம யாரு கேட்டாலும் இவங்களை குறை சொல்றது, அவரால் நான் கெட்டேன், இவரால் நான் கெட்டேன், பாப்பானன் அப்படின்னு யாராரையோ சுட்டி காட்டி தன்னை வீழ்த்துறதுக்கு, தன்னுடைய வீழ்ச்சிக்கு பல பேரை வந்து இது பண்றாங்க. இது எங்க நியாயமாகும்? அப்ப எங்க மெய்ப்பொருள் காணும் மரபு எங்க போனுச்சு? யார் யார் வாய் கேட்டாலும்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்ப திருக்குறள் திருக்குறள் பேச்சை கேட்டிருந்தாங்கன்னா, திருவள்ளுவர் பேச்சை கேட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு நமக்கு இந்த வீழ்ச்சி இருக்குமா? இருக்காது. இந்த மாதிரியான ஒரு வீழ்வுகளை நம்ம பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். நிச்சயமாக போராடுவோம். உண்மையினை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நடக்குமே தவிர மற்றவர்களை சுட்டி காட்டி இவர்களால் நான் கெட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு எதை யார்கிட்ட பேசினாலும் இதை பாருங்கப்பா, அவர்னால தானப்பா நம்மளாம் இப்படி இருக்கோம் அப்படின்னு அந்த வார்த்தையை திருப்பி சொல்லிடுவாங்க. ஏன் இருக்கிறத உண்மைகளை வைத்துக்கொண்டு அந்த உண்மையினை ஏன் வெளிப்படுத்தி இன்னும் ஆழமான ஆய்வுகளை கொண்டு வர வேண்டியது தானே? ஏன் இன்ன வரைக்கும் செய்ய முடியல? ஏன் அப்படி இருக்கும்? ஏன் அந்த மாதிரியான முயற்சிகளுக்கான ஒரு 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 பெரிய அந்த ஈடுபாடு நம்மிடையே வெளிப்பட மாட்டேனுது? அதுதான் நம்மளுடைய வேதனை. நன்றி ஐயா.
நன்றி ஐயா.